அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விதி வந்து ஒன்பதாவது விதி. செயல்பாட்டின் மூலம் வெற்றி பெறுங்கள், விவாதத்தின் மூலம் வெற்றி பெறாதீர்கள் என்பதுதான் இந்த விதி சொல்லக்கூடிய பாடம். இந்த விதி ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னு நான் வந்து ஒரு கருத்தோட்டத்தோடு நம்ம பேசலாம். அதாவது விவாதங்கள் வந்து பல இடங்களில் வந்து தோல்வி தழுவுகின்றன, செயல்பாடுகள் மட்டுமே நிரந்தரமான வெற்றியை தருகின்றன. இதுதாங்க வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மட்டுமல்ல, நம்மளுடைய செயல்பாட்டிலும் நம்மளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் இதுதான் பாடம். அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, வேலையில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த துறையில எடுத்துக்கொண்டாலும் சரி, விவாதத்தை தவிர்த்துவிட்டு செயல்பாடுகள் மூலமாக நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இங்கிலாந்துல சர் கிறிஸ்டோபர் ரென் அப்படிங்கிற ஒரு கட்டடக் கலைஞர் இருந்தார். அவர் வந்து மிகவும் புகழ்பெற்ற கட்டடக் கலைஞர். அந்த கட்டடக் கலைஞர் பல இடங்கள்ல கட்டுமான பணியில ஈடுபட்டிருந்தார். அவருடைய வரைபடம் அவர் வரைஞ்சா அப்படி இருக்கும், அதுல வந்து குறை சொல்வதற்கே எதுவும் இருக்காது. ஆனாலும் கூட கிறிஸ்டோபர் ரென் தன்னுடைய வரைபடங்கள் மீது குறை சொல்பவர்களை, திருத்தம் சொல்பவர்களை எப்போதும் எதுவுமே சொன்னது கிடையாது. காரணம் வந்து அவர்கள் கிட்ட வந்து விவாதிப்பதன் மூலமாக நாம் வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல இங்கிலாந்தினுடைய வெஸ்ட்மின்ஸ்டர் நகரத்தினுடைய நகர்மன்ற கட்டடத்தை கட்டுமான பணி செய்வதற்காக வரைபடம் வரைகிறார் கிறிஸ்டோபர் ரென். அந்த வரைபடத்தை பார்த்துட்டு அந்த நகர்மன்றத்தினுடைய மேயர் ரென் கிட்ட பேசுறாங்க. கிறிஸ்டோபர், நீங்க வரைஞ்சிருக்கக்கூடிய வரைபடம் நல்லா இருக்கு, ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க வரைஞ்சிருக்கிற வரைபடத்துல ரெண்டாவது மாடி திடீர்னு விழுந்து நான் உட்கார்ந்துருக்கக்கூடிய முதல் மாடியினுடைய அறையும் இடிஞ்சு போகிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் தோணுது. அந்த எண்ணம் வந்து எனக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அதனால நீங்க இரண்டு கல் தூண்களை வந்து நீங்க இடையில வச்சீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. அதனால நீங்க கல் தூணையும் இந்த வரைபடத்துல சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர மேயர் சொல்றாங்க. கிறிஸ்டோபர் வரைஞ்சது சரியா தான் இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான பயமும் தேவையில்லை அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட மேயர் சொன்னதுமே விவாதிக்காம உடனே ஒப்புக்கொண்டு ரெண்டு கல் தூண்களை வந்து வரைகிறார். வரைஞ்சிட்டு கட்டுமான பணியின் போது ரெண்டு கல் தூண்களையும் வைக்கிறார், வச்சு கட்டுறார். கட்டிட்ட பிறகு மேயர் கிட்ட இருந்து கிறிஸ்டோபர் ரெனுக்கு பாராட்டு வருது. சூப்பருங்க, நான் சொன்னபடி பண்ணிட்டீங்க, எனக்கு இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேயர் சொல்றாங்க.
இதை விட்டுட்டு அவர் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். சில ஆண்டுகள் கழித்து அந்த கட்டிடத்தை வந்து பராமரிப்பு பணிக்காக சாரம் கட்டுறாங்க. சாரம் கட்டி தொழிலாளர்கள் மேலே ஏறுறாங்க. ஏறும்போது அந்த ரெண்டு தூணையும் பார்க்குறாங்க. அந்த ரெண்டு தூணும் கட்டிடத்தினுடைய உச்சியில எந்த விதமான இணைப்பும் இல்லாம தனியா நிற்குது. என்னடா இது, ரெண்டு தூண் கட்டியிருக்காங்க, எந்த இணைப்பும் இல்லை, சும்மா தான் நிற்குது. இந்த கட்டிடத்துக்கும் இந்த தூணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதனால கட்டிடத்துக்கு எந்த பயனும் இல்லை, எதுக்காகடா கட்டினாங்க இந்த தூணை அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர்கள் யோசிக்கிறாங்க. இது உங்களுக்கு புரியுதா? அந்த நேரத்தில் மேயர் சொன்னாங்க இந்த தூண் வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தூண்னால எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு கிறிஸ்டோபருக்கு தெரியும். இருந்தாலும் மேயர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உடனே தூணை கட்டுறாரு. அந்த தூணை வந்து இணைக்காமல் விட்டு விடுறாரு. காரணம், இந்த தூண் வந்து தேவையில்லைங்க, தேவையில்லாத ஆணி, தேவையில்லாத ஆணி வச்சுட்டு என்ன பண்றது? ஆனாலும் மேயர் சொல்லிட்டாங்க அவங்க கிட்ட விவாதிக்க கூடாது, ஆனாலும் அவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போது வந்து தெரிய வருகிறது. தெரிய வந்ததுமே கிறிஸ்டோபரின் தன்னுடைய திறமையால வந்து தனக்கு சாதகமாக்கி கொண்டு அவர் வந்து வெற்றி பெறுகிறார். இதுதாங்க வாழ்க்கையில முக்கியமான விஷயம். விவாதம் செய்வதன் மூலமாக சிறிய வெற்றி வேண்டுமானாலும் அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் நிரந்தரமான வெற்றி என்பது நம்முடைய செயல்பாட்டின் மூலமாக தான் கிடைக்கப்பெறும். நாம் அதிகாரத்தை நோக்கி செல்லும்போது நாம் எந்த இடத்திலும் விவாதத்தை மேற்கொண்டால் நமக்கு அதிகாரத்தில் சிறு வெற்றி தான் கிடைக்குமே தவிர நிரந்தரமான வெற்றி, பெரிய வெற்றி கிடைக்காது. செயல்பாடுகளின் மூலமாக தொடர்ந்து முன்னேறுவதன் மூலம் அதிகாரத்தை நேரடியாக நம்முடைய கைகளில் தவழ வைக்க முடியும். அது மூலமாக நிரந்தரமான வெற்றியை பெற முடியும். நிரந்தரமான வெற்றியை அதிகாரத்தின் மூலமாக பெறுவதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.